இப்போ வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பொருள் தான் தயாரிப்பாங்க. ஒருத்தர் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் தயாரிப்பார், ஒருத்தர் மிஷின் தயாரிப்பார், ஒருத்தர் ஆர்கானிக் பொருள் தயாரிப்பார், ஒருத்தர் வந்து ஏதாச்சும் இந்த மாதிரி ஒன்னொன்றுக்கும் வேறு ஆகும். ஸோ அப்போ அந்த ஸ்டாட் இந்த சேல்ஸ் சைக்காலஜி, இந்த நம்ம சொல்கிற கான்செப்ட்லாம் ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டு அவங்க பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து இது வந்து ப்ராடக்ட் ரிலேட்டடாக சார், சர்வீஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் பண்ணுறாங்களா சார், இந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து வேற ஒரு இந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் வேற ஒருத்தவங்களோட பிஸ்னஸ் எடுத்து அவங்களோட பிஸ்னஸ் அவங்க ப்ரொமோட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க பிஸ்னஸ் அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இந்த சர்வீஸ் ரிலேட்டடாக. ஸோ இது எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணணும்னா, அது ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும் சார். ஸோ அதை புரிஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணணும் பண்ணணும் எந்த ஆடியன்ஸ், எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும், எந்த ஆடியன்ஸ் நம்ம டார்கெட் பண்ணணும், நம்ம பிஸ்னஸுக்கான ஆடியன்ஸ் இவங்களா இல்லையா அப்படின்ற எல்லாமே அனலைஸ் பண்ணுறது எல்லாமே ஓவராலாக இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் எல்லாத்தையும் இந்த கிளாஸை வந்து என்ன பண்ணியிருக்கோம் நம்ம ஓப்பனாக.
நண்பர்களே, இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் அதில் வந்து பணம் கட்டி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் உங்களுக்கு வரும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இந்த வகுப்பை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த வகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தால் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணுங்க. நன்றி.